அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் எந்த சோதனை வந்தாலும் தன்மானத்தை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு வாழக்கூடிய தனுசு ராசி அன்பர்களை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த சோதனை வந்தாலுமே அவங்களோட தன்மானத்தை எக்காரணம் கொண்டும் குறைய விடக்கூடாது, யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு வாழக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு போராட்ட குணம் அதிகமாக இருக்கும். நினைச்ச ஒரு விஷயத்த சாதிக்க வரைக்குமே உறங்க மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் மாற்றங்கள் என்ன, இது பற்றிய முழு தகவலையும் தொடர்ந்து நாம பார்க்கலாம். வாழ்க்கையோட சூட்சமத்தை கத்துக்கக்கூடியவங்க இவங்க. மற்றவங்களை நம்பி இருக்காம தன்னோட முயற்சியால என்ன முடியுதோ அதை வச்சு முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. உங்ககிட்ட பழகிறவங்களோட பலம் பலவீனத்தை நன்கு உணருவீங்க. இருந்தாலுமே சில நேரங்களில் ஏமாற்றத்தையும் சந்திச்சிருப்பீங்க. எவ்வளவு பணம் வந்தாலுமே சேமிக்க முடியாதபடி உங்களுக்கு செலவுகளும் அப்படியே பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வீண் சந்தேகத்தாலும் கொஞ்சம் ஈகோ பிரச்சனையுமே உங்களுக்கு வந்திருக்கும். இதனால ஒரு சில பிரிவுகளுமே உங்களோட வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். பரஸ்பரம் பரஸ்பரம் விட்டு கொடுத்து போகிறது இது இருந்துச்சுன்னா உங்களோட வாழ்க்கையில இன்னுமே நீங்கள் நல்ல நிலைமைக்கு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் தாழ்வு மனப்பான்மையான மன இறுக்கம் உங்களுக்கு அதிகரிச்சிருக்கும். உறவினர்கள் நண்பர்களுடன் கருத்து மோதல்கள் சலசலப்பும் உண்டாகும். உங்களுக்கு கோபம் கரெக்ட் தான். இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய கோபத்தை கேட்டால் கட்டாயம் அது சரியாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய கோபத்தை பயன்படுத்தியே உங்களோட எதிரிகளுமே உங்ககிட்ட நிறைய விஷயத்தை சாதிச்சிருப்பாங்க. அதன் பிறகுதான் உங்களுக்கே புரியும் நம்ம ஏன்டா கோவப்பட்டோன்னு. அதனால் இந்த தனுசு ராசியில் இருக்க நீங்கள் குரு பகவான் உங்களுக்கு ராசி அதிபதிங்கிறதுனால உங்களோட திறமையை நீங்கள் எப்படி எல்லாமே மேன்மைப்படுத்தலாம் தெரியுமா? குரு பகவானின் முழுமையான ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி இந்த தனுசு ராசி. குரு பகவான் உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கும் பொழுது பேச்சில் எப்பவுமே நிதானம் இருக்கும். அதனால நீங்கள் குரு பகவான் அருளால் தேவையில்லாத வீண் வாக்குவாதம், இந்த கோபப்படுறது எல்லாமே குறைச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு நீங்கள் வரலாம். இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த நீங்கள் வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகி கஷ்டங்கள் நீங்கி செல்வ நிலை உயர குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல குரு பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த குருவின் அருளால் உங்களோட வாழ்க்கை வளமானதாக மாறும். இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த உங்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கை டிசம்பரில் நல்லா இருக்கும். வாடிக்கையாளர்கள் மூலம் உங்களுக்கும் உங்களோட வேலைக்கும் நல்ல ஊதியம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட யோசனைகள் மற்றும் புதுமையான கருத்துக்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே அலுவலக நிர்வாகத்தால் மதித்தும் நடக்கப்படும். இந்த நேரத்தில் நீங்கள் ஆன்சைட் வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. தொழில் தொடங்கும் நோக்கத்தில் இருக்கும் தனுசு ராசிக்காரங்க உங்களோட திட்டத்தை கொஞ்ச காலத்துக்கு ஒத்தி வைங்க. ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கும் தனுசு ராசிக்காரங்க வாடிக்கையாளர்கிட்ட பழகும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. கூட்டு தொழிலில் வாடிக்கையாளர்கிட்டிடமிருந்து தாமதமான தீர்வு வருங்க. அதனால நீங்கள் பயப்படாதீங்க. கொஞ்சம் கனிவாக வாடிக்கையாளர்கிட்ட பழகுங்க. இந்த நேரத்தில் காதலர்கள் தங்களோட துணையுடன் சில முரண்பாடுகளை அவ்வப்போது சந்திக்க நேரிடலாம். விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லது. உங்களோட துணை உங்களை எரிச்சலூட்டும் போது நீங்கள் சிரித்த முகத்தை காட்டினீங்கன்னா நல்லதாக இருக்கும். திருமணமான தம்பதிகளுக்குமே சில முக்கியமான விஷயத்தில் இப்போ நீங்கள் பொறுப்புணர்ந்து செயல்படக்கூடிய காலம். இது ஒரு அற்புதமான நேரம்னே சொல்லலாம். திருமணமான தம்பதிகள் ஒருவருக்கொருவர் அனுசரித்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டா உங்களோட குடும்பத்தில் வரும் வீண் வாக்குவாதத்தை நீங்கள் தவிர்க்க முடியும். தனுசு ராசிக்காரங்க நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பேணக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசியில் உள்ள மாணவர்கள் கல்வியில சாதனை புரிய இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான வகையிலும் சாதகமான முடிவையும் பெற்றுக் கொடுக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்துல குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் காதலர்களுக்கு ஒத்த கருத்துக்கள் இருக்க வாய்ப்பு இல்லைங்க. முரண்பட்ட கருத்துக்கள் காரணமாக உறவுகளில் அவ்வப்போது சில சில சச்சரவுகள் வந்துடும். அனுசரித்தும் விட்டு கொடுத்து நடந்துக்கிறதன் மூலம் நீங்கள் நல்லுறவை பராமரிக்க முடியும். கணவன் மனைவி ஒன்றாக வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் உறவை வலுப்படுத்தி கொள்ள முடியும். பரஸ்பரம் அன்பை பகிர்ந்து கொள்ளவும் முடியும். இந்த மாதம் உங்களோட பிள்ளைகளுடன் அதிக அளவில் கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். அதனால கவனமாக இருங்க. வீட்டில் இருக்கிற அனைவரிடமே விட்டு கொடுத்தும் அனுசரணையாகவும் பேசுறதும் பழகுறதும் நல்லது. அதன் காரணமாக நிறைய சச்சரவுகளை நீங்கள் தள்ளி போடலாம், விலக்கியும் வைக்கலாம். இல்லைன்னா தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள் உண்டாகும், சச்சரவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி நிலைமை மாறும். அதே போல் இந்த மாதத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களோட பொருளாதார நிலை நல்ல ஏற்றத்துடன் காணப்படும். நீங்கள் உங்களோட வரவு செலவு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் திட்டமிட்டும் கவனமாக நீங்கள் அந்த விஷயங்களை மேற்கொள்வதன் மூலமும் ஆதாயம் உண்டாகும். கணிசமான பணத்தை சேமிக்கவும் இந்த மாதம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே செய்து வச்சிருந்த முதலீடுகள்லேருந்து நீங்கள் லாபத்தையும் இந்த மாதம் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த முதலீடுகள் மூலம் உங்களோட நிதி நிலைமையுமே இந்த மாதம் மேம்படும்.
உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு நிதி ரீதியாக உதவியாக இருப்பாங்க. அதன் மூலம் நீங்கள் பயன் அடையும் வாய்ப்புகளும் இந்த மாதம் இருக்கு. அவர்களின் ஆதரவு மிகவும் திறம்படவும் சேமிக்க நீங்கள் நல்ல ஒரு இலக்குகளை அடையவும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு நிதி சார்ந்த முடிவுகளை எளிதாக எடுக்க பெரிதும் இந்த மாதம் உதவுங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு உதவாத உறவினர்கள் கூட இந்த மாதம் உதவுவாங்க. அவங்களோட ஆலோசனைகளை ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பாருங்க, கட்டாயம் சரியா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, மனதுக்கு இது சரின்னு வரும் அப்படிங்கிற முடிவுகளை மட்டும் ஏற்றுக்கோங்க, நல்லதாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதத்தில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அனுகூலமான மாதமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பணியிட சூழல் உங்களுக்கு இதம் தரும் வகையில் அமையும். உங்களோட பணிகள் அனைவராலும் பாராட்டப்படும். சக ஊழியர்களுமே உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சக பணியாளர்களுடன் ஒரு சிறப்பான உறவு மேம்பட்டு காணப்படும். இந்த மாதம் ஆன்சைட் வாய்ப்புகள் கிடைக்க முடியும். உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தவும் தொழில்முறை வாய்ப்புகளை வளர்க்கவும் நிறைய வாய்ப்புகள் வரும். அது எல்லாமே உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட ஒவ்வொரு பணிகளுமே உங்களோட அலுவலகத்தில் போற்றியும் மதித்தும் நடக்கப்படும். உற்பத்தி துறையில் பணிபுரியும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஊதிய உயர்வு பெற கொஞ்சம் கூடுதலாக முயற்சி எடுத்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். இருந்தாலுமே உங்களோட அலுவலக நிர்வாகம் உங்களோட லட்சியத்திற்கு ஆதரவாக இருப்பதை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் இது வரைக்கும் நல்ல விஷயத்த சொல்லியிருந்தா கூட அவங்க காது கொடுத்து கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் உங்களோட பணிகளை பார்த்துட்டு அவங்களாம் உங்களை கூப்பிட்டு பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களோட பணிகள் இருக்கும். உங்களோட பணிகளை நீங்கள் சீரும் சிறப்புமாக செஞ்சாலே போதும், அதற்கான பலன்களை நீங்கள் கண்கூடாக காண முடியும். உங்களோட முன்னேற்றத்திற்கு உங்களோட அலுவலகத்தில் இருக்கிறவங்க உதவிகரமாக இருப்பாங்க. நீங்கள் ஐடி துறையில் பணிபுரிகிறவங்களா இருந்தால் கூட கணிசமான வெற்றியை காண முடியும். நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு சம்பள உயர்வும் கிடைக்கும். நீங்கள் சிறப்பாக பணியாற்றி மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஆசிரியர் தொழிலில் ஈடுபட்டுறவங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களோட அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்புக்கான அங்கீகாரத்திற்காக காத்திருக்கும் போது பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. அமைதியான நடத்தையை பேணுவதும் நல்லது. ஏன்னா உங்களுக்கான அங்கீகாரம் இந்த மாதத்தில் கட்டாயம் கிடைக்கும். அங்கீகாரமும் வெற்றியும் உங்களை தானாக தேடி வரும் வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் மருத்துவர்கள் தங்கள் உத்தியோகத்தில் சாதகமான கட்டத்தை காண முடியும். நீங்கள் பாராட்டுகளை பெறக்கூடிய வகையில் உங்களோட பணிகள் இருக்கும். கூடுதலாக உங்களோட ஊதியத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. வழக்கறிஞர்கள் தொழிலில் பணிபுரியும் தனுசு ராசி அன்பர்களுக்கு நீதிமன்றத்தில் உங்களோட வாதங்களை முன்வைக்கும் போது கூடுதலாக கவனம் செலுத்துறது நல்லது. நீங்கள் விரும்பும் அளவிற்கு உங்களது முன்னேற்றம் இருக்குமான்னு பார்த்தா கொஞ்சம் கடினம் தாங்க. ஆனால் உங்களோட கடின உழைப்புக்கு எதிர்காலத்தில் பலன் தரும் வகையில் வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உறுதியாக செயல்படுங்க, நல்லதாக இருக்கும். ஊடகம் மற்றும் சினிமா துறையில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் தங்களோட வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க சாதகமான திருப்பு முனையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் அங்கீகாரத்தையும் பாராட்டையும் பெற முடியும். தொழிலில் உங்களோட நிலையை மேம்பட்டு காணப்படும். ஒட்டு மொத்தமாக பல்வேறு துறைகளில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நம்பிக்கைக்குரிய வாய்ப்புகள் மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு.
அதுபோல் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இருந்தாலுமே அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து போகும். தலைவலி, காய்ச்சல், சளி இந்த மாதிரியான பிரச்சனைகள் அவ்வப்போது தொல்லை தரலாம். மருத்துவ சிகிச்சை மூலம் அவை குணமாகும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.